வணக்கம் பூங்கனி, ஃபஸ்ட்டே வந்துட்டீங்க. வணக்கம் வணக்கம். Stella Joshua, hello mummy, hello. Rila Rila, hi, good evening ma'am, good evening. Poongani, I'm first like, thank you. Megakumari, hi. Masima, hi. Rupa Ashok, hi. அப்பா விச்கட், hi. Shanthi, hi ma'am, good evening, good evening. Geetha S, hi ma'am. Devakumar, hi. Madurai Meenakshi 444, hi Mercy அக்கா. பூங்கனி, எப்படி இருக்கீங்க அம்மா? சாப்பிட்டாச்சா? ஆ, சாப்பிட்டேம்மா, ரொம்ப நல்லா இருக்கேன். Sam Prasad, hi, good evening ma'am, good evening. Yuvaraj, hi Yuvaraj. Sri Magizhini 2025, hi மர்சிமா, hi. மேகக்குரா, டிரைவில் இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சாம்மா? டிரைவ் நான் பண்ணலம்மா. என் கையில் ஸ்டேரிங்கில், ஒரு கையில் ஃபோன் தான் இருக்குது. டிரைவ் பண்ணுறது வேறு. Cute angel, hi sister. Joy Joy, how are you Jessie? ரொம்ப டயர்டாக இருக்கீங்களா? இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நாளன்னைக்கு பாப்பாவோட பர்த்டே இல்லை, ஸோ தான் இப்போ சும்மா வெளியே ஷாப்பிங் போகலான்னு போயிட்டுருக்கேன், அவ்வளோதான். Devakumar, good evening ma'am. Shanthi Karthik, hi. Jebarani, hi. Aseena world, hi மாசிமா. உங்களுடைய இன்ஸ்டா ஸ்டோரி பார்த்தேன், செமையாக இருந்துச்சு, லைக் பண்ணியிருக்கீங்க. Thank you, thank you Aseena world. எப்படி இருக்கீங்க? பிள்ளைங்க எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? சாந்தி, where are you going ma'am? Shopping போயிட்டு இருக்கேம்மா. ரூமாவதி, பிரைஸ் ஆன் மர்சிமா. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் ரூமாவதிமா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? பூங்கனி, பர்த்டேல ரொம்ப சூப்பராக போச்சு மம்மி. சூப்பர் சூப்பர். ரெண்டு பேரும் பெல்வின் அண்ட் ஷெர்லின் ரெண்டு பேருக்குமே தானே? Lissy, hi ma'am, have a nice time and thank you Lissy. Sudhasini, hi அக்கா, குட் ஈவினிங், குட் ஈவினிங். பிரபு தீன், என்ன ஆனது இன்று? உங்கள் முகத்தில் ஏதோ கவலை தேவை உண்டாய், முகம் சரியாக இல்லை, உங்களுடைய மேக்கப்பும். மேக்கப்லாம் போடலையே, நான் மேக்கப் போடவே மாட்டேன். கவலையெல்லாம் இல்லைங்க, ரொம்ப நல்லா இருக்கேன். நல்லா சாப்பிட்டேன், நல்லா தூங்கினேன். வெளியில் ஷாப்பிங் போகிறேன்ல, சும்மா கேஷுவலாக தானே போகிறேன். ஸோ மேக்கப் போடல, அவ்வளோதான். அக்கா ஏன் ரொம்ப டயர்டாக இருக்கீங்க? ஒன்றுமே இல்லைம்மா, ரொம்ப நல்லா இருக்கு. நேற்று ஆக்சுவலி என்ன அந்த இதெல்லாம் எங்களோட விஜய் டிவியோட அவார்ட்ஸ் இருந்ததில்ல, ஸோ அதனால தூக்கம் ரொம்ப கம்மி. நேற்று சண்டே, ஸோ அதில் ஒர்க் இருந்தது. ஸோ என்னால் தூக்கம் கொஞ்சம் கம்மி, அதனால தான். Sai triple A abacus fashion world, hi ma'am, good evening, good evening, good evening. அப்பா வெஜ் கேட். ரூபா அசோக், ஹாய் மாசிமா, சாப்பிட்டீங்க? சாப்பிட்டேம்மா. Mysterious man, hi.
ஹாய் தங்கச்சி, வந்துட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? எங்கே வெளியில போறீங்களா? ஆமாக்கா, இப்போ வந்து ஆக்சுவலி பாப்பாவுக்கு வந்து பர்த்டே நாளன்னைக்கு. சரி, அவளுக்கு இன்னைக்கே போயிட்டு அவளுக்கு ட்ரெஸ்லாம் பார்த்துட்டா அவளுக்கு நல்லா இருக்கும்ல, அதனால தான். சிக்கா மாப்பிள்ளை வணக்கம் மேடம். நான் உங்கள் சிக்கா அண்ணாவின் மாப்பிள்ளை ராவணன் வந்துவிட்டேன். வாங்க வாங்க ராவணன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கவிதா கேசவன், என்ன டல்லா இருக்கீங்க மேம்? அச்சோ, நல்லா இருக்கேன். மேக்கப் போடாம இருந்தா ஏன் மேக்கப் போட்டீங்கன்னு போடலன்னு கேட்குறீங்க. மேக்கப் போட்டா ஏன் போடுறீங்கன்னு கேட்குறீங்க. பார்த்தீங்களா? பர்த்டே ஃபோட்டோ எல்லாம் சென்ட் பண்ணுறேன், ஃப்ரீயாக இருக்கும் பொழுது பாருங்க மேம். கண்டிப்பாக பூங்கனி. ரஹபுதீன், என்ன ஆனது இன்று உங்கள்? ஓகே. கவிதா கேசவன், ஏன் டல்லா இருக்கீங்க மேம்? அச்சோ, ஒன்றுமே இல்லைங்க, நல்லா இருக்கேங்க. Venkatesan Venkatesan hi. Okay. Joy Joy, award function dress super. Thank you Joy Joy, thank you. Thangaratham hi அக்கா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ரொம்ப நல்லா இருக்கேன். சேகர் கீதா ஹாய். கீதாமா வந்துட்டீங்களா? வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? ரெண்டு பேருக்குமே என்னோட லவ் அண்ட் ரிகார்ட் சொல்லிருங்க. ஹாய் பெல்வின் குட்டி, ஹாய் ஷர்லின், லவ் you. Sudhasini சாப்பிட்டாச்சாக்கா? சாப்பிட்டேன். ராம்கோபி நமஸ்காரம் மர்சி சிஸ்டர், நலமா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் ராம்கோபி, நீங்க எப்படி இருக்கீங்க? ஆக்சுவலி உங்களோட இன்னொரு ஐடியில் நான் இன்னைக்கு மறக்காம தம்பிகிட்ட சொல்லி அதை நான் ஓப்பன் பண்ண சொல்றேன். ஏன்னா எனக்கு தெரியல பிளாக் ஆயிருக்கா என்னன்ட்டு. அதான் மேககுமாரி, ரெண்டு பேரும் ஏமா இப்படி பண்றாங்க? எனக்கு ஒண்ணுமே தெரியல மேககுமாரி. அதுல ஏதோ இன்னைக்கு ஏதோ அவங்க ஏதோ சொன்னாங்களாம், அது உடனே நான் தான் சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட். என்னை பத்திலாம் அவங்க பேசவே இல்லைங்க. ரெண்டாவது நான் அவங்கள அனுப்பவும் இல்லை, புரியுதுங்களா? அவரு போனாரு, அவரு குடும்பத்துக்காக போகும்போது தான் என்கிட்ட சொன்னாரம்மா நான் போகணும். முந்தின நாள் தான் சொன்னாரம்மா நான் போகணும், ஆனா வந்து இவ சண்டை போடுறான்னு. அப்பந்தான் நான் சொன்னேன், நீங்க போங்க, உங்க பிள்ளைங்களுக்குன்னும் போது போங்கண்டா. அதனால நான் இதுக்கு காரணம் இல்லை. ரெண்டாவது அவர் ஒரு பிளான் எதுக்கோ போட்டிருந்தாரு, அவர் போயிட்டாரு. அவர் எதுக்கு போனாரு, ஏன் போனாரெல்லாம் எனக்கு தெரியாது, சரிங்களா? அதனால நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அதனால அவங்க என்னையும் பேசவே இல்லை, அவங்க வேற யாரையோ தான் பேசுறாங்க. அது தவறா நீங்க ஏதோ புரிஞ்சுக்கிட்டீங்க, அவ்வளவுதான். என்கிட்ட அவங்க காலையிலேருந்து கூப்பிடவும் இல்லை, என்கிட்ட பேசவும் இல்லை. சான் கோக்கு சரோஜினிமா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பூங்கனி லைவ்ல 100 மெம்பர் இருக்கீங்க. ஆமா, எல்லாரும் 240 மெம்பர்ஸ் இருக்காங்க. லைக் போடலாமே. அண்டர் ஐஸ் ரெட்டிஷா இருக்கு ஜெசி. அதான் சொன்னேன் இல்லம்மா, அந்த இன்ஜெக்ஷன் போட்டோம் இல்லையா, அந்த ஃபில்லருக்கு, அது எனக்கு அலர்ஜி மாதிரி ஆகி அது அப்படி ஆயிடுச்சு. மணிகண்டன், சிரிக்கும் பொழுது முகம் அழகு, அன்பு காட்டும் பொழுது மனம் அழகு, நம்பிக்கை வரும் பொழுது வாழ்க்கை அழகு, நீ நீயாகவே இருக்கும் பொழுது எல்லாமே அழகு. மாலை வணக்கம் மாசிகா. சூப்பர் மணிகண்டன், செம்மையா இருக்கு. சுதாசினி அக்கா, ஃபங்க்ஷன் எப்படி போச்சு அக்கா? ரொம்ப நல்லா இருந்தது. முருகன், கிடைக்கிறவனுக்கு தான் கிடைக்குமா? கிழட்டு ஆட்டு புடுக்கு. என்ன முருகன் இப்படி போட்டிருக்கீங்க? நான் கூட ஏதோ ஒன்று படிச்சிட்டேன் முருகன். ஓகேங்களா? சாந்தி கார்த்திக், நீங்க எங்க வீட்டில் நீங்க எங்க வீட்ல ஒரு பிசாசு இருக்கு, அதை விட்டுட்டு போங்க. புரியலீங்களே சாந்தி கார்த்திக், என்ன போட்டிருக்கீங்க? James Das, good evening sister, how are you? I am from Malaysia. Hi James, எப்படி இருக்கீங்க? போதும் ரகுபுதீன், ஒரே மெசேஜ் எவ்வளோ காப்பி பேஸ்ட். அக்கா பரவாயில்ல, என்ன நீங்கள் மறந்துருப்பீங்க, ஆனால் என்னை என் பசங்களை கேட்டு பார்த்தீங்களா? ரொம்ப thanks அக்கா, எல்லோரும் நல்லா இருக்காங்க கடவுளுடைய கிருபையில். நான் சூப்பர் சூப்பர்மா. ராம் கோபி மணி ப்ரோ ஓகே. ஷீலா ஜவ, பாப்பாவுக்கு நல்ல பட்டு பாவாடை எடுத்து கொடுங்க. விடிஞ்சது போங்க போங்க அக்கா, அந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் அது போடவே போடாது. பட்டு பாவாடைய சுடிதார் கூட போட மாட்டேன். ஒரு குட்டி ஸ்கர்ட்டு ஃப்ராக்கு அவ்வளோதான். எங்கே கேட்குறீங்க நீங்கள் வேற? அவ குட்டி குழந்தையா இருப்பா. ஆக்சுவலி அவளை காமிச்சிருவேன், என்னன்னா ஃபோட்டோலாம் போட்டுருவேன், எவனாதான் எடுத்துக்கிட்டு ஏதாவது பைத்தியக்காரத்தனமாக பண்ணுவானுங்கன்றதால தான் நான் காட்டுறது இல்லை. அவள் சின்ன பிள்ளையா தான் இருப்பா, அவ அதெல்லாம் போடவே மாட்டாள். பட்டுப்பாவாடையெல்லாம் நான் அவள் பெரிய பொண்ணானப்போ ஒன்றே ஒன்று எடுத்தேன், அது பத்திரமா அது யாருக்கோ கொடுத்துட்டேன், அவ்வளோதான். அதெல்லாம் போடவே போட மாட்டாள் அவ ஒன்றுமே. ஒரே ஒரு தடவை ஏதோ ஒரு ஸ்கூல் காலேஜ் ஃபங்க்ஷன் ஏதோ ஒன்று வந்தப்போ ஒரு தடவை சாரி கட்டினான். அதே ஏன் கேட்குறீங்க, இடுப்பு தெரியக்கூடாது, முதுகு தெரியக்கூடாது, இங்கே வரைக்கும் ப்ளவுஸ் வச்சு அது வித்தியாசமாக போட்டு போனான். அது ஏதோ ஒரு டிஷர்ட் தான் டாப் மாதிரி போட்டா. அவ அதெல்லாம் விரும்ப மாட்டாம்மா. Chitra MP hi hi. Tarun என்ன சாப்பிட்டீங்க மேம் இன்னைக்கா? இன்னைக்கு எங்கள் வீட்டில் இந்த மணத்தக்காளி போட்டு காரக்குழம்பு, முட்டை, ஃபிஷ். முத்துமணி முருகானந்தம் மாலை வணக்கம். மாலை வணக்கம் அக்கா. ஃபங்க்ஷன் முடிஞ்சு வர லேட் ஆயிடுச்சு. ஆமாம், 12:30க்கெல்லாம் கூட ஃபங்க்ஷன் நடந்துகிட்டே இருந்தது. அது ரொம்ப இது போயிட்டே இருந்துச்சு, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா நைட்டு வேற செம்ம மழை அன்னைக்கு. நான் வேற செல்ஃப் டிரைவா பூந்தமல்லியிலேருந்து இங்கே வரணும்னா பயங்கர பயங்கர மழை. அதாவது தண்ணி எடுத்து அப்படியே பக்கெட் பக்கெட்டாக ஊத்துற மாதிரி. ஸோ இந்த நைட் ஆகும்போது பூந்தமல்லி ரோடு ஃபுல்லுமே அந்த ஹெவி லாரியெல்லாம் இருக்கும். ஸோ அந்த கண்டெய்னர் லாரி என்ன ஆகுது, அவங்க அந்த தண்ணி அந்த வண்டி போகும்போது நம்ம கார் அடிக்கும் போது அப்படியே எடுத்து ஊத்துற மாதிரி இருக்கு. முன்னாடி ஒன்றுமே தெரியல. பட் அப்படியே தம்பிகிட்ட பேசிக்கிட்டே அப்படி அப்படியே வந்தேன். வீட்லேயும் அவங்க தூங்கவே இல்லை, என்ன ஆச்சு வந்துட்டியா வந்துட்டியான்ட்டு. அப்புறம் வந்துட்டு அதுக்கப்புறமும் நடந்தது. ஏன்னா அவங்க அங்கே டின்னர்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த மாதம்பட்டி ரங்கராஜ் அவருடைய டின்னர் அங்கே இருந்தது, அவங்க அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. தென் இடையில வந்து இந்த அர்ச்சனா இருக்காங்க இல்லையா, பிக் பாஸ்க்கு வந்தாங்களே, அவங்களோட ஒரு என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன் மாதிரி அந்த ஷோலே பண்ணாங்க. ஸோ அதனால இன்னும் டிலே ஆச்சு. அந்த பாரதி கண்ணம்மால நடிச்சாங்க இல்லையா, அவங்களும் அவரோட அந்த லவர், அவரு வந்து போன வருஷம் பிக் பாஸ்க்கு வந்தார் இல்லையா, அவரும் பாரதி கண்ணம்மால நடிச்சார்ல, அவங்க ரெண்டு பேரும். ஸோ அது ஒரு என்கேஜ்மெண்ட் மாதிரி நடந்து ரொம்ப நேரம் போயிடுச்சு. அதே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவார்டு எங்க லாஸ்ட் எங்க பாக்யலட்சுமிக்கெல்லாம் கொடுக்கும் பொழுது 11:30 லாஸ்ட் எங்களுக்கு கொடுக்கும்போது 11:30. ஸோ அதே நாங்களாம் அப்போயே ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம். சொல்லிட்டோம் நாங்கள் கிளம்புறோம் கிளம்புறோம். ஏன்னா பயங்கர சவுண்டு, அது ரொம்ப ஒவ்வொருத்தரும் வந்து அவார்டு வாங்குறவங்கலாம் பேசிக்கிட்டே இருக்காங்க. 10 நிமிஷம் 15 நிமிஷம் 20 நிமிஷம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆக்சுவலி 3 செட் ஆஃப் ஆங்கர்ஸ் இருந்தாங்க, ரெண்டு ரெண்டு பேரா. ஸோ அதே அப்படி ரொம்ப அதிகமாக போச்சு.
Muthu Muthish, yeah from, I'm from Chennai ma'am. Drake Smuth hi. Ara Savitri Ravi, good evening Mercy ma'am. Raji and without makeup also you super sister. What lunch today? இன்னைக்கு ஆக்சுவலி அதான் சொன்னேன் இல்லையா, அந்த மணத்தக்காளி போட்டு காரக்குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை அண்ட் முட்டை. ஆப்ரஹாம் ஹாய் பியூட்டி ஆண்டி, நல்லா இருக்கீங்களா? கர்நாடகா ஹாய்மா, நான் சென்னை. ஓகே பூங்கனி அம்மா, இப்போவும் ஹாப்பியாக இருங்க. எப்பவுமேம்மா, நான் எப்பவுமே ஹாப்பியாக தான் இருப்பேன், சரிங்களா? என்ன நம்ம வருத்தப்பட்டாலும் நம்மளுடைய கஷ்டமோ என்ன சொல்ல கவலையோ எதுவும் போகிற போதில்லை. அது அது அங்கங்கே தான் இருக்கும். அதுக்கு என்ன ப்ராப்பர் சொல்யூஷன் இருக்கோ அதை எடுத்தால் தான் நம்ம ப்ராப்ளம் சால்வ் ஆகும். ஸோ என்னால் கவலைப்படுறது அதெல்லாம் எதுவுமே இல்லை. நான் அதெல்லாம் கவலைப்பட மாட்டேன். உங்கள் ஐஸ் ஏன் இப்படி இருக்கு மர்சிமா? காளீஸ்வரியா தான் சொன்னேன் இல்லையா, ரொம்ப ஐஸ் உள்ளே போச்சுன்னு சொல்லிட்டு ஃபில்லர் போட்டேன். ஒரு பெரிய ஒரு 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 என்ன சொல்ல ஒரு ஒரு பியூட்டி ஹாஸ்பிட்டலில் போயிட்டு பண்ணேன். அது அவங்க தான் ஃபஸ்ட்டு ஒரு கொலாபரேஷன் மாதிரி கூப்பிட்டாங்க. கூப்பிட்டுட்டு அதை எனக்கு பண்ணாங்க. ஃபில்லர் பண்ணால் உங்கள் கண், நான் ரொம்ப ஒல்லியாக இருந்தேன் இடையில. இந்த லாஸ்ட் இயர் ஃபோன் என்னோடய ஃபோட்டோஸ் பார்த்தா அது ரொம்ப ஒல்லியாக இருப்பேன். ஸோ அப்போ கண்ணு உள்ளே போயிடுச்சு. நான் அழகாக இருக்கும் என் ஃபேஸ். அப்போ அவங்க என்ன பண்ணாங்க, அந்த ஃபில்லர் போட்டாங்க. ஃபில்லர் போட்டோம், நல்லா தான் இருந்தது. ஆனால் 2-3 நாள் கழிச்சு என்னோட தமிழும் சரஸ்வதியில் என்னை பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். சாரி, முத்தழகுலலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சைடு கண்ணெல்லாம் அப்படி வீங்கியே போயிடுச்சு. ரொம்ப வீங்கி வீங்கி அப்புறம் அதெல்லாம் அந்த ஃபில்லர்லாம் டைலூட் பண்ணாங்க. பண்ண பிறகும் இந்த மாதிரி ஆயிடுச்சு, இப்படி ஒரு மார்க் மாதிரி ஆயிடுச்சு. ஸ்டில் உங்களுக்கு நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே ஒரு வீக்கம் மாதிரி அப்படியே இருக்கும். அது போல் அது என்ன பண்ணுறது. அப்புறம் அவங்க மேலே கேஸ்லாம் போட்டு நான் ரீஃபண்ட் வாங்கினேன். அவங்கக்கிட்ட காம்பன்சேஷன்லாம் வாங்கினேன். பட் இருந்தாலும் ஃபேஸ் இப்படி ஆனது ஆனது தான். என்ன பண்ணுறது, அது கொஞ்ச நாள் கழித்து போகும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். மேம் சூர்யா கூட பேச மாட்டேன்னு சொன்னீங்க, நீங்கள் பேசினதா சொல்கிறாரு. யார் சொன்னா? அவர் சொன்னாரா? அவர் விட்டே உடனே கதை. அன்னைக்கு காலையில் அவர் பேசினதே கதை, சரியா? அது நான் பேசினேன் அவங்கக்கிட்ட. அவங்க எப்போ பேசினேன்னா, இவர் இந்த மாதிரி இந்த இவங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்கன்னு சொன்னார். அப்போ பேசினேன். மற்றபடி அவர் சொன்னார் பாரு, அவங்க உண்மையாக நேசிக்கிறாங்க அந்த மாதிரிலாம், அது மாதிரிலாம் யாருமே எதுவுமே பேசல. இவர் சொன்னதுக்காக நான் சொன்னேன், அவங்க ஒரு வேலையாக போறாருன்னா விடு. அவங்க தான் கால் பண்ணாங்க எனக்கு. கால் பண்ணிட்டு இதை பாருங்க, என்னை விட்டுட்டு போகிறாங்க, இந்த மாதிரி நியாயமா? நான் வந்து அவரை கூட்டிகிட்டு போனால், பாலா கூட்டிகிட்டு போனால் இருக்கு நல்லா இருக்குமா? எனக்கு ஃபேமிலி இல்லைன்னு சொல்லி என்னை அவர் வந்து பழகுனாரு. இன்னைக்கு அவருக்கு ஃபேமிலி இருக்குது, அவர் ஒய்ஃபு யாருமே இல்லைன்னு சொல்லி அவர் ஏமாத்திட்டாரு. இன்னைக்கு வந்து அவருக்கு எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க இது பண்ணாங்க. அப்போ நான் அதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? நான் சொன்னேன், ஃபீல் பண்ணாதீங்க. நான் எப்படி வந்து நான் ஃபீல் பண்ணாமல் இருக்க முடியும்? எனக்கு குடும்பம் இல்லை என்ன இல்லைன்னு சொல்லிட்டு எனக்கு கூட பழகுனாரு. அதனால தான் நான் மதுரைக்கு வந்தேன். அதுக்கு முன்னாடியாவது நான் அப்படி ஒரு மாதிரி நான் வாழ்ந்தா கூட அப்பப்போ பாலா வந்து என் பசங்களெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. எப்போ நான் எப்படி வந்தேனோ அதுக்கப்புறம் அவருக்கும் என் பிள்ளைங்களுக்கும் எந்த தொடர்புமே, அதாவது எனக்குமே எந்தமே தொடர்பு இல்லாமல் போயிடுச்சு. அப்போ நான் இவரை நம்பி இருக்கேன். ஆனால் இவர் மட்டும் அவங்க ஃபேமிலி கிட்ட போயிட்டு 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 வராரு. ரெண்டாவது என்னையும் வந்துட்டு தப்பு தப்பா பேசுறாரு அப்படின்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்ணுங்க. பாருங்க, ஒரு வண்டி ஒன்று போகுது பாருங்க, என்ன சூப்பரா இருக்கு பாருங்க. பாத்தீங்களா? ஜிஎம்சி ஹம்மர் வண்டி போகுது. செம்மையா இருக்கு பார்த்தீங்களா? ஸோ அவங்க சொல்லி ஃபீல் பண்ணாங்க. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, அவர் வந்துருவாரு, அவர் ஒரு வேலையாக தானே போயிருக்காரு, நீங்கள் பொறுமையாக இருங்க, டென்ஷன் ஆகாதீங்கன்னு. அவங்க ஃபோன் பண்ணி என்கிட்ட அழுதாங்க. அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் இல்லை. அவங்க பேசி அவங்களுடைய வேதனையை சொன்னாங்க. இந்த மாதிரி இவர் ஏமாத்துறாரு, இவர் ஒரு பக்கம் இல்லாமல் எல்லா பக்கத்துலையும் இருந்துட்டு ஏமாத்துறாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரிங்களா? அவ்வளோதான். மற்றபடி அவர் சொன்ன மாதிரி நான் அவரை நேசிக்கிறேன் அந்த மாதிரிலாம் அவங்க எதுவுமே பேசவே இல்லை. அந்த மாதிரி எதுவும் நடக்கவும் இல்லை. ரூமாதி பாப்பாவிற்கு என்னுடைய அட்வான்ஸ் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க. சொல்லிடுறேன், பாப்பாவுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. பின்னாடி தான் இருக்காங்க. ஷர்னு கனி ஹாய். நருட்டோ ஹும்சக்கியா உசுமாக்கி Uzumaki okay, thank you, thank you so much.
Uzumaki.
Me too Malaysia அப்படிங்களா Naruto? Okay. Jerlin how are you ma'am? ரொம்ப நல்லா இருக்கேன். Rafi kitchen hi ma'am. Oh, I am from Nigeria. Okay. Vasanth Lakshmi happy birthday பாப்பா. கன்வே டு சிசி கண்டிப்பாக சொல்லிடுறேன், கேட்டுட்டு தான் இருக்கா. சிக்கு Korean hi Mercy ma'am. Fillers எங்கே போட்டிங்களோ, எவ்வளோ ஆச்சு சொல்ல. ஐயோ போடக்கூடாது, வேண்டாம் வேண்டாம், ஃபில்லர்ஸ் தயவு செஞ்சு போடாதீங்க. நான் போட்டதால தான் என் கண்ணு இப்படி ஆயிடுச்சு. தயவு செஞ்சு போடாதீங்க. அது நமக்கு ப்ராப்பராக சூட் ஆகலைன்னா அது நல்லா இல்லை. நான் போட்டது ஒரு பெரிய ஒரு ஒரு இது. இப்போ கரண்ட்ல இங்கே தமிழ்நாட்டை ஆண்டுட்டு இருக்க ஒருத்தவங்களுடைய ரிலேட்டிவ்ஸோடது ரொம்ப பெரிய ஹாஸ்பிட்டல். அங்கே பண்ணதே எனக்கு இப்படி வந்துருச்சு. மேபி எல்லாருக்கும் அப்படி வராது. இப்போ வேற ஒரு ஆக்ட்ரஸ்க்கு கூட அந்த மாதிரி வந்தது. அவங்க பிக் பாஸ்ல அவங்களுக்கு ஆச்சு, இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அவ்வளோதான், மற்றபடி ஒன்றுமே இல்லை. அதனால அது எப்படின்னு கன்சல்ட் பண்ணிக்கோங்க. ப்ராப்பராக நீங்கள் கிளினிக் போய் கன்சல்ட் பண்ணுங்க, அது எப்படின்னு பார்த்துட்டு பண்ணுங்க. இது சேலம் வந்து கொண்டிருக்கேன், ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்து கொண்டிருக்கோம் மோசிமா. அப்படிங்களா முத்துமணி? சூப்பர் சூப்பர், பத்திரமா வாங்க. பாரா பக்ருதி ஹாய் ஆண்டி ஹாய். பூங்கனி ஷெர்லின் குட்டிக்கு பட்டு பாவாடை தான் எடுத்தோம் பர்த்டேக்கு. அப்படிங்களா? நானும் எங்க வீட்லயும் பாப்பா குட்டி பாப்பாவா இருக்கும்போது ஒரு என்ன சொல்ல ஒரு 10 இயர்ஸ் வரைக்கும் நமக்கு இஷ்டப்பட்டது தான் எடுத்தோம். 10 வயசுக்கு அப்புறம் அவங்களுக்கு விவரம் தெரிஞ்சது, அவங்க இஷ்டப்பட்டது தான் எடுக்கிறாங்க, நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம், அவ்வளோதான். சாந்தி உங்க சன் பர்த்டேக்கு லாஸ்ட் வீக், இந்த வீக் டாக்டருக்கு பர்த்டே. சூப்பர் மேம், அட்வான்ஸ். அதான் எனக்கும் என் பாப்பாவுக்கும் ஒரு ஒத்துமை இருக்கு. என்னன்னா எனக்கு மார்ச் 9, பாப்பாவுக்கு வந்து செப்டம்பர் 3. ஸோ எனக்கு வந்து 9/3, அவளுக்கு வந்து 3/9. எங்கள் ரெண்டு பேருக்கும் அது ஒத்துமை. How are you ma'am? ரொம்ப டயர்டாக இருக்கீங்க? இல்லை இல்லை, நல்லா இருக்கேன் பாரதி மாறன். Okay okay. Sheila வேண்டாம் வேண்டாம் பாப்பாலாம். இல்லை இல்லை காட்ட மாட்டேங்க, அதெல்லாம் காட்ட மாட்டேன். அதனால தான் இப்படி ஃபோனை வச்சுக்கிட்டேன். அவங்க அந்த ஓரம் உட்காந்துருக்காங்க, அதனால தான் இப்படி ஃபோட்டோ வச்சுக்கிட்டேன். பக்ரு எதுக்கு இத்தனை ஒரே மெசேஜை ரீபோஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, திருப்பி திருப்பி டைப் பண்ணிட்டு இருக்கீங்க? சரவணன் ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்க? சாப்பிட்டேன் ராதாமா, நீ சாப்பிட்டீங்களா? பிரின்சஸ் ஹாய் அக்கா, என் நேம் ரியா, எனக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க. ஹாய் ரியா, எப்படி இருக்கீங்க? யஷ் அக்கிதா ஹாய்மா.
Dilsad Begum hi. Muthukumar, Keerthi Muthukumar, என்னோட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. என்ன கேள்விக்கு? டக்குன்னு கேளுங்க, சொல்லிடுறேன். ஹெமசம் ஹாய், குட் ஈவினிங். டீ சாப்பிட்டீங்களா? இல்லைம்மா, போயிட்டு இருக்கேன் நான் இனிமே தான். இன்ஃபினிட்டி மேடம், எனக்கு ஸ்பேனர் வேணும் இப்போவே. எதுக்குமா? ஐயோ இல்லை, ஏதாவது தப்பாக போட்டால் போட்டு போகிறாங்க. அதை நான் இனிமே படிக்கல, இல்லை ஏதாவது இருந்துட்டு போகுது. Rashmi, dark circle use eye bleach ma'am, it works wonder, you can see the result within a days ma'am. I ப்ளிஷா? Okay okay. Hi, I am from Kerala. Hi. இது ஆக்சுவலி டார்க் சர்க்கிள் இல்லை, இது அந்த ஒரு மாதிரி ரெட்டிஷாக தெரியுது, இது டார்க் சர்க்கிள் இல்லை, அதனால ஆனது தான் அது. கவலையா யாருக்கு இல்லை, அது கடந்து போகணும் மேலே. கண்டிப்பா கண்டிப்பா. 60 லைக் போட்டேன். நீங்கள் பாப்பாவை பற்றி பேசும்போதெல்லாம் எனக்கு பாப்பாவை பார்க்கணும் போல இருக்கு. ஏனென்றால் எனக்கு 2 பையன் தான் எனக்கு. அப்படிங்களா? ஐயோ, பாப்பாவை காட்ட முடியாது சுதா சினிமா, இல்லைன்னா நான் காமிச்சிருப்பேன். ஏன்னா நல்லவங்கன்றதை விட நம்ம ஒரு 50 பேரில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 பேர் தான் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க, மீதி 30 பேர் கெடுதல் பண்ணுறவங்களா இருப்பாங்க. நமக்கு பெரியவங்க கூட பரவாயில்ல, ஒன்றும் தெரியாத குழந்தைகளை விட தப்பு தப்பாக பேசுகிறவங்க இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால என்ன சொல்றது, சோஷியல் மீடியாவே நம்ம எல்லாரையும் நம்ப முடியாது. வயசு வித்தியாசம் இல்லாமல் ஒவ்வொருத்தரையும் அசிங்கப்படுத்துறதும் எதுவுமே வந்து ஒரு சகஜமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால நம்ம எதுவும் சொல்ல முடியாது. எக்ஸ் மாஸ்டர் வேலை கூட்டிட்டு போய் விடுங்க. உங்க அம்மா செமையா இருப்பாங்களா? உங்க அம்மா கூட்டிட்டு போய் விடுங்க. ஓகே அசீசான். ரெப்பன்சல் குயின் சுமி சொன்ன மாதிரி தான். அப்படிங்களா? Thank you ரெஃபன்சில். நீங்க அழகா இருக்கீங்களா ரெஃபன்சில்? Thank you thank you. Sheila, கொஞ்ச நேரம் லைவ் போட்டு கட் பண்ணுங்க, பிள்ளைங்க இருக்காங்களா? ஆமா, அதான் மூடு, இப்போ கட் பண்ணிடுவேன், அது வந்துச்சு. Jennifer Jennifer hi, I'm Jenny. Okay. Arulmary hi. Satishkumar, bank அக்கௌண்ட்ல 1 கோடி ரூபாய் பணம் இருந்தால் தான் பொண்ணு கொடுப்பாங்களா அக்கா, என்ன பண்றது? ஐயோ, அப்படி ஒரு பொண்ணே வேணான்னு சொல்லிடுங்க சதீஷ், தனியாவே இருந்துருங்க. உங்க பணத்தை பார்த்து வர பொண்ணு நல்லா இருக்காது, வேண்டாம். வசிமா, ஜாதிக்காய் கண்ணுக்கு அப்ளை பண்ணுங்க, பிளாக் மார்க் போகும். கண்டிப்பாம்மா, கண்டிப்பா. பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தங்க குட்டி பாப்பா. ஓகே சொல்லிடுறேன். Prabhavathi hi ma'am hi. Lalitha Dhanalakshmi மாலை வணக்கம். படப்பட்டாம்பூச்சி ma'am. Thank you thank you. Shinchan lover hi. Sathyaveeran hi. Masika hi. Manjula YouTube channel hi ma'am, good evening. சாப்பிட்டீங்களா? I love you. Day with Hema, you are rock in Bhagyalakshmi serial. Thank you so much. Again இப்போ வரும் ஒன் மோர், இப்போ ஒரு சீரியல் வரப்போடுது, சீக்கிரமாக வரும். இம்மு மேம் ஒரு 1000 வேணும் ஹாஸ்பிட்டலுக்கு எமர்ஜென்சி. அப்படிங்களா? அந்த ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அங்கே ஒரு நர்ஸ் இருப்பாங்க, அவங்க கிட்ட போய் சொல்லுங்கள், இந்த மாதிரி எங்கள் மர்சி மேம் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு 1000 ரூபா வாங்கிக்கோங்க. நீங்கள் எப்போ போகிறீங்களோ அப்போ அவங்களுக்கு திருப்பி கொடுத்துருங்க. Jennifer Jenny Jennifer hi, good evening. Good evening Jennifer. Munira Banu hi அக்கா.
Sanjay Sanjay hi ma'am, good evening. Good evening Sanjay, எப்படி இருக்கீங்க? ஹேமா கிச்சன் 90s kid. ஆமாம் ஆமாம். Cook with Suganthi hotel work போகுது மசிமா. தேர்ஸ்டே ஷாப் ஓப்பன் பண்ணுறது மசிமா. சூப்பர் சூப்பர், நல்லா பண்ணுங்க. ரொம்ப நல்ல நல்ல பிளஸ்ஸிங் இருக்கும். கடவுள் உங்களை ரொம்ப ரொம்ப ஆசீர்வதிப்பா. இன்னும் நிறைய நிறைய பிரான்ச்சஸ் ஓப்பன், சென்னையிலையும் வந்து இங்கேயும் நீங்கள் ஓப்பன் பண்ணணும், ஓகேங்களா? குமாரி குட் ஈவினிங் மசிமா, குட் ஈவினிங். நீங்கள் நேச்சுரலாக அழகு, எதுக்கு இதெல்லாம் பண்ணீங்க இப்போ பாருங்க. ஆமாம், அது நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன் ஆக்சுவலி. எல்லாரும் சொன்னாங்க, ரொம்ப ஃபீல் பண்ணேன். வீட்லேயும் எல்லாரும் திட்டினாங்க, ஏன்னா உன்னோட ஃபேஸ் போய் நீ தேவையில்லாமல் இப்படி பண்ணிட்டேன்ட்டு. ஓகே, அது லைட்டாக இங்கே தான் இருக்கும். சரி ஓகே பார்த்துக்கலாம், அவ்வளோதான். ஓம் முருகா ஹாப்பி பர்த்டே குட்டிமா. ஓகே சொல்லிடுறேன். எப்படி இருக்கீங்க? ஆக்சுவலி 90 கிட்ஸ் உங்களுக்கு தெரியாதுல்ல, ஓவர் the phone அவங்க என்னெல்லாம் பண்ணாங்கன்ட்டு, எவ்வளோ என்கிட்ட அழுதாங்க, எவ்வளோ மன்னிப்பு அவங்களுடைய வீரவசனம்லாம் உங்களுக்கு தெரியாது, சொல்ல முடியாது. அவங்கள மாதிரி நான் சொல்லி அவங்கள அசிங்கப்படுத்த விரும்பல, சரிங்களா? அவங்க எவ்வளோ ஃபோன் பண்ணி எத்தனை தடவை மன்னிப்பு கேட்டாங்க, என்னென்னலாம் கேட்டாங்க, எவ்வளோ வீரவசனம் பேசினவங்களாம் என்னென்ன ரியாக்ட் பண்ணாங்க, எல்லாமே எனக்கு தான் தெரியும். ஸோ அதனால் மன்னிக்கிறவங்க தானே மனுஷங்க இல்லையா? அவங்க ஒருத்தவங்க நம்மக்கிட்ட மன என்ன சொல்ல, மன வேதனையோடு அவங்க மன்னிப்பு கேட்கும்போது அதை மனசில் வச்சுட்டு திருப்பி திருப்பி தூக்கிட்டு போகிறதுக்கு நான் என்ன இருக்குது, ஓகேங்களா? அவ்வளோதான். முந்தி மாதிரி சொல்ல ஒரு க்ளோஸ் டாக்ஸ் எப்போவுமே இருக்காது, சரிங்களா? அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. சும்மா ஏதாவது அவங்க கூப்பிட்டாங்கன்னா என்ன ஏது அவ்வளோதான். நானாக கூப்பிட மாட்டேன் அவங்க கூப்பிட்டாங்கன்னா. மற்றபடி அங்கே ஃபோனில் என்னென்ன நடந்ததுன்னு எனக்கு தான் தெரியும். அம்மா தப்பா நினச்சிக்காதீங்க. அவார்டு ஃபங்க்ஷன் அவார்டு உங்களுக்கு கொடுத்தாங்களா எனக்கு தெரியல. 50 இல்லை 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 அனுஸ்ரீ எனக்கு கொடுக்கல, எங்கள் டீமுக்கு கொடுத்தாங்க. பாக்யலட்சுமி ஹோல் டீமுக்கு கொடுத்தாங்க. இந்துமதி ஹாப்பி பர்த்டே பாப்பா, காட் பிளஸ் யூமா, thank you. மோகி பறக்கும் பட்டா பூச்சி நீங்கள் நடக்கும் thank you. பிறந்த ஓகே. ரூமாவதி நன்றி மாசிமா. இது அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே பாப்பா. ஓகே ஓகே. உங்கள் லைவை அப்புறம் பார்க்குறேன் அம்மா. என் கெட்ட பாப்பாவுக்கு மோதிரம் வைத்து திருப்பு போகிற கொலுசும் எடுக்கணும். ஓகே ஓகே ஓகேம்மா. ஓகே பாருங்க பாருங்க. மா ஹெட்லைன் கரெக்டாக தான், யாருக்கும் வெள்ள. ஆமாம் ஆமாம். ஓகே, எல்லாருக்கும் அது கிளியர் பண்றதுக்காக தான் ஆக்சுவலி இந்த லைவ் வந்தா. எல்லாரும் வந்து அவங்க ஏதோ பேசணுன்னே உங்களை தான் பேசுறாங்களா, உங்களை தான் பேசுறாங்க அப்படின்னு சொல்லி அது அப்படியே நீங்களே எல்லாரும் ட்ரிகர் ஆயிக்கிறீங்க. கிடையவே கிடையாது. அழகு அவங்க என்ன பேசல அழகு, நீங்க எதுவும் பதட்டப்படாதீங்க. அவங்க என்ன பேசல, அவங்க யாரை பேசுறாங்கன்னு தெரியல எனக்கு. ஏன்னா அவங்க முந்தானேத்தே எனக்கு கால் பண்ணி அவ்வளோ ஃபீல் பண்ணி இதெல்லாம் சொன்னாங்க. ஸோ அவங்க என்ன பேசல, வேற யாரோ பேசுறாங்க. ரெண்டாவது அவர் எதுக்கு போனாரு என்னது போனாரு எனக்கு தெரியாது. நான் மட்டும் இல்லை, அவங்களுக்கு உதவி பண்றதுக்கு என்னை விட இன்னும் நிறைய நிறைய பேர் இருக்காங்க. நேற்று லைவ்ல கூட பார்த்தீங்களா, ஒரு லேடி வந்து ஃபோன் பண்ணிட்டு அவங்க அவருக்கு காசுலாம் போட்டு கொடுத்தாங்களாம் சொன்னாங்க இல்லையா? அவரே சொன்னார் இல்லையா? ஸோ நான் கிடையாது. அதனால நீங்க யாரும் என்ன நினச்சிக்காதீங்க. அது அவங்க குடும்ப விஷயம், அவங்க பார்த்துப்பாங்க. ஓகேங்களா? ஸோ என் மேலே எல்லாரும் அன்பு வச்சு மர்சிமாவை சொல்கிறேன்னு கேட்டிங்களா, அவங்க என்ன சொல்லலை. அதனால நீங்களே ஏதாவது ஒன்று கற்பனை பண்ணி ஊதி வளர்த்துக்காதீங்க. நாளைக்கு நம்ம ஃப்ரீயாக லைவ்ல பேசலாம். Okay, take care, love you.